ஹாய், நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora.
Hi hi friends.
Hi friends, வந்துட்டாங்கல்ல. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரைப்படம் Bottle radha. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் நிறைய மலையாள படத்துக்கு ரசிகர்கள் இருக்காங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு யதார்த்தமான படம்லாம் வரமாட்டேங்குது தமிழில் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்லேயே அந்த மாதிரி நல்ல படங்கள், யதார்த்தமாக எடுக்கக்கூடிய படங்கள்லாம் நிறையா வருது. நம்ம கண்ணுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. ஹீரோ அடித்தோன்னே 10 பேர் பறக்கிற மாதிரி மசாலா படமாக இல்லாமல் ஒரு யதார்த்தமான கதை, அதாவது நம்மளை சுற்றி இருக்கிற மனுஷனை பற்றின கதையை காட்டுற படம் தான் Bottle radha. இந்த படத்தோட கதை என்னென்னா, மேஸ்திரியான ராதாமணி குடிநோயாளி. அவருக்கு மனைவியும் 2 குழந்தைங்களும் இருக்காங்க. இவர் குடிச்சிட்டு பண்ண டார்ச்சர் தாங்க முடியாமல் அந்த குடும்பம் ரொம்பவே கஷ்டப்படுது. போலீஸ் ஸ்டேஷனில் போய் சண்டை போடுற அளவுக்கு பயங்கரமான குடிநோயாளி. அதாவது ஒரு நாள் கூட குடிக்காமல் இருக்க முடியாத நிலைமையில் இருக்கவர் தான் ராதா. அதனாலே அவருக்கு பேர் பாட்டில் ராதான்னு வந்துடுது. இந்த கட்டத்தில் ஒரு நாள் அவரை குடிநோயாளிகள் மறுவாழ்வு மையத்துக்கு கூட்டு போகிறாங்க. அதாவது அது ரிஹாபிலிட்டேஷன் சென்டர், இன்னும் ஷார்ட்டாக ரிஹாப் சென்டர்னு சொல்லுவாங்க, ரிஹாப்னு சொல்லுவாங்களாம். ரிஹாப் சென்டரில் போய் அவர் அட்மிட் பண்ணிடுறாங்க. அந்த ரிஹாப் சென்டரில் நடக்கிற டார்ச்சரை மேனேஜ் பண்ண முடியாமல் அவர் அங்கேயும் தப்பிச்சு வந்துடுறாரு. தப்பிச்சு வந்தாலும் அவர் குடிக்காமல் இருக்க மாட்டேங்கிறாரு. குடிச்சு மறுபடியும் குடும்பத்தை டார்ச்சர் பண்ணுறதுனால அவங்க பொண்டாட்டி அவரை விட்டு போயிடுறாங்க. ஆனால் ஒரு மனுஷன் குடும்பத்தை விட்டு எவ்வளோ நாள் தான் இருக்க முடியும்? ஒரு கட்டத்தில் பொண்டாட்டியோட சேரணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. ஆனாலும் அவரால் குடிப்பழக்கத்தை விட முடியல. இந்த சூழ்நிலையில் அவர் குடிப்பழக்கத்தை விட்டாரா, தன் குடும்பத்தை திரும்ப போய் சேர்ந்துட்டாரா அப்படிங்கிற கதையை சொல்கிறது தான் Bottle radha. நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா வழக்கமாக குடிகாரன் நடிக்கிறாங்க, அப்படியே தள்ளாடி அப்படியே ஒரு மாதிரி மேனேஜ் பண்ணி தான் பேசுகிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் ரியல் லைஃப்பில் குடிநோயாளி, அதாவது ரெகுலராக குடிக்கிறவன் தள்ளாட மாட்டான். எப்பயாவது குடிச்சிட்டு இல்லை ரொம்ப அதீதமாக குடிக்கிறவன் தான் தள்ளாடுவான். நார்மலாக குடிக்கிறவன், அதாவது தினைக்கும் குடிக்கிறவன் ரொம்ப தள்ளாட மாட்டான். அந்த தள்ளாடாமல் அப்படியே அவன் குடிச்சிருப்பான்னு நமக்கு தெரியும், ஆனால் குடிக்காத மாதிரியே பேசுவாங்க அவங்க. அந்த பாடி லாங்குவேஜை அசால்ட்டாக பிடிக்கிறாரு குரு சோமசுந்தரம். அதுவும் இல்லாமல் ரிஹாப் சென்டர் போனோடனே உதார் விடுவார். ஏய் நான் யார் தெரியுமா, என்னால் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமான்ற மாதிரி சீனை போட்டுட்டு அவங்க அடி கொடுத்த உடனே அப்படியே பம்முவாக இருப்பாருங்க. அதெல்லாம் சீன்லாம் செம்மையாக பண்ணியிருப்பார். ஒரு குடிகாரனுக்கு உண்டான அந்த பாடி லாங்குவேஜ், அந்த மனநிலை, அதெல்லாம் பண்ணுற அந்த கேரக்டர் ரொம்ப அட்டகாசம் பண்ணியிருந்தார். அதாவது ரொம்ப ஓவர் ஆக்டிங்கும் பண்ணாமல், ரொம்ப அண்டர் பிளேயும் பண்ணாமல், கரெக்டாக ஒரு ஆள் எப்படி இருப்பான், குடிச்சிட்டு வந்து பேசினா எப்படி பேசுவான், அந்த மாதிரி தான் கரெக்டாக நடிக்கிறார். ஒரு குடிகாரன் குடும்பத்தோட சேரணும்னு நினைக்கும் போது ஏக்கமாக ஒரு பார்வை பார்ப்பான் தெரியுமா, ஐயோ நம்மளால் குடும்பத்தை சேரணும், ஆனால் எனக்கு குடியும் விட முடியலன்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கமாக ஒரு பார்வை ஒரு பார்ப்பார் அவர். அதிலலாம் கிளாஸ் ஆக்டிங் குரு சோமசுந்தரம். அவர் நடிப்புக்காகவே இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். பாட்டில் ராதாவோட ஒய்ஃப் அஞ்சலம்மா சஞ்சனா கணேசன். என்னம்மா பொசுக்குன்னு இப்படி நடிச்சு விட்ட? நான் கூட என்னடா ஒரு பொண்ணு இவ்வளோ அழகாக நடிக்குது, இதெல்லாம் எந்த டேரக்டர்ஸ் கண்ணிலேயே படலையான்னு தான் தோணுச்சு எனக்கு. ஒரு குடிகாரனோட பொண்டாட்டி என்னெல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க, எப்படிலாம் ரியாக்ட் பண்ணுவாங்க, அது எல்லாமே அசால்ட்டாக பண்ணியிருக்காங்க சஞ்சனா. அதுவும் ஒரு கேஸ்ட் ஹவுஸ் சீன் வரும், அந்த சீன்லாம் பார்க்கறது நமக்கே பதறும். அந்த சீனெல்லாம் சூப்பராக நடிச்சிருந்தாங்க.
இந்த மாதிரி நல்ல ஆக்டர்ஸ், நல்ல நடிகைகள் நிறைய பேர் இருக்காங்க நம்ம ஊரில். ஆனால் யாருக்குமே அதுக்கான சரியான சான்ஸ் கிடைக்கல. ஆனால் அவங்களோட நடிப்பில் எனக்கு ஒரு சின்ன குறைய தெரிஞ்சுதுங்க. அவங்களோட பிரைட் ஸ்கின் டோனை கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்துருக்கலாம். அது கொஞ்சம் அந்த அட்மாஸ்பியருக்கு மேட்ச் ஆகாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. மற்றபடி அவங்க ஆக்டிங் வைஸ் எனக்கு எதுவும் தப்பாக தெரியல. இன்னொரு முக்கியமான கேரக்டர் ஜான் விஜய். அவர் இந்த ரிஹாப் சென்டரில் வரவங்கெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி கெத்து காட்டுவானுங்க. அப்போலாம் இல்லை அப்படியே பாப்பார், ஆ சரி பேசிட்டியா, இப்போ நான் என்ன பண்ண தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக் கூட, ஒரு பாடியில் அப்படி தலையை அப்படி லைட்டாக சாய்ச்ச மாதிரியே பார்த்துக்கிட்டு ஒரு லுக் விட்டுட்டு அந்த சீன்லாம் அட்டகாசமாக இருக்கும். அவன் என்ன பண்ண போகிறான், நீ பேசுவடா, நான் என்ன பண்ண போகிறேன் பாருடாங்கிற மாதிரி அந்த லுக்கெலாம் சூப்பராக இருக்கும். ஒரு ரிஹாப் சென்டர் மேனேஜ் பண்ணுறவன் எப்படி நடப்பான், எப்படி பேசுவான், அவன் எப்படி ஆளுங்களை ட்ரீட் பண்ணுவாங்கிறது, வர்றவங்ககிட்ட முரட்டுத்தனமாக மட்டும் இல்லாமல் அவங்க திருந்தணும்னு நினைக்கிறது தான் அவரோட மெயின் திங்கிங்காக இருக்கும். அதெல்லாம் வெளிக்காட்டினது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் கிளைமேக்ஸில் அவர் ரிஹாப் சென்டர் ஓப்பன் பண்ணுறதுக்கான ரீசன்னாக தன்னோட ஒய்ஃப் சித்ரா பற்றி சொல்கிற சீன் சூப்பராக இருக்கும். படத்தில் ஆக்டர்ஸுங்களுக்கு அடுத்தபடியாக நான் நோட் பண்ண இன்னொரு சூப்பர் விஷயம் என்னென்னா ஆர்ட் டைரக்ஷன். அந்த ரிஹாப் சென்டருக்கான ஆர்ட் டைரக்ஷன் அமேசிங். ஒரு பழைய கட்டிடம் மாதிரி இருக்க ஒரு ஃபீலிங்கு, அதில் இருக்க அந்த செட் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே அவங்க சூப்பராக வச்சுருந்தாங்க. ரொம்ப இயல்பாக சம்பவங்கள் போய்கிட்டே இருக்கும். ஒரு நம்ம ஊரில் இருக்க ஒருத்தன், ஒரு குடிகாரன் எப்படி இருப்பான், என்ன பண்ணுவான், எப்படி பேசுவாங்கிறத ஒரு சீன் பை சீனாக, அது ரொம்ப சினிமேட்டிக்காக காட்டாமல் உடனே ஓவர் நைட் வந்து திருந்திட்டான் அந்த மாதிரிலாம் காட்டாமல், அவன் திருந்தாமல் அடம் பிடிக்கிறதும் அவனுக்குள்ளே ஏற்பட மாற்றங்களையும் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க இந்த படத்தில். நல்ல வெரைட்டியான கேரக்டர்ஸு அதில். ஆனால் அந்த நடக்கிற ஒரு வயலன்ஸு நமக்கே ஒரு பகீர்னு இருக்கும். என்னடா ரிஹாப் சென்டரில் இப்படி தான் போட்டு பொழக்கிறாங்களான்னு. நீங்கள் விசாரணை படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயம் வரும் தெரியுமா? ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் நம்ம எப்படிலாம் ட்ரீட் பண்ணுவாங்களோ, ஐயோ இப்படிலாம் பண்ணுறாங்களா அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? அதே மாதிரி ஒரு குடி நோயாளிகள் போய் தங்குற ஒரு ரிஹாப் சென்டரில் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற அந்த பயத்தை காட்டுறாங்க பார்த்தீங்களா? குடிக்கிறவங்க இந்த மாதிரி படத்தை பார்க்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவன் இந்த ரிஹாப் சென்டருக்கு பயந்து ஒரு 4 பேர் குடிக்காம விட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும் போல இருக்கும். இந்த படத்தில் விதவிதமான கேரக்டர்ஸ் அந்த ரிஹாப் சென்டருக்குள்ளே போனோன்னு வருது. அவர் அந்த தமிழ் வாத்தியார் கேரக்டரு, இந்த ரவுடிசம் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர்ஸ் எல்லாம் நிறையா வருது. இவங்களை வச்சு ஒரு காமெடி கலாட்டா பண்ணியிருந்துருக்கலாம். ரொம்ப போரிங்காக போகாமல் ஒரு கொஞ்சம் ஒரு ஜாலியான ஒரு ஷேடு எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா பார்க்குற நமக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அட என்னடா இது மாதிரி குடிக்கிறதா தினைக்கும் பார்க்குறது, இது வேணா போய் படத்தில் வேற பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்துகிட்டே இருந்துச்சு. எங்கேயாச்சும் கொஞ்சம் காமெடி பண்ணிட்டு சிரிக்க வச்சிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நமக்கு அதை பார்க்குறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். ஆனால் காமெடியை கொண்டு வந்தால் மெயின் ஸ்டோரி டிஸ்டர்ப் ஆகி அந்த ஃபீல், அந்த மெயின் கேரக்டரோட அந்த இம்பார்ட்டன்ஸ் போய்டும்னு டேரக்டர் நினச்சாரான்னு தெரியல. ஏன்னா அந்த ரிஹாப் சென்டரில் காட்டுற வயலன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரியலிஸ்டிக்காக தான் காட்டுறாங்க. ஏன்னா நான் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், ரிஹாப் சென்டர் போயிட்டு வந்தவங்க சொல்லிலாம் அங்கெல்லாம் எப்படி அடிப்பாங்க உதப்பாங்க அந்த மாதிரிலாம். அதெல்லாம் ஒரிஜினலாக காட்டணும்னு நினச்சவர் சரி காமெடி கொண்டு வந்தான்னா அந்த சீரியஸ்னஸ் போயிடுன்னு நினச்சிட்டாரான்னு தெரியல. அதனால் அந்த காமெடி போர்ஷன் அப்படியே விட்டுட்டாரு. அதனால என்ன ஆகுது, ஜென்ரல் ஆடியன்ஸான நமக்கு படம் கொஞ்சம் போரிங்காக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் அடிக்கும். இந்த மாதிரி படங்கள் தமிழ்நாட்டில் வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா Bottle radha கேரக்டரை பார்க்காதவங்களும் இருக்க முடியாது நீங்கள் தமிழ்நாட்டில். அட்லீஸ்ட் என் வாழ்க்கையில நான் ஒரு 50 Bottle radha வச்சும் பார்த்துருப்பேன். அந்த மாதிரி தன் குடும்பத்தோட சேர முடியாமல் கடைசி வரைக்கும் குடிநோயாளியாகவே இருந்து செத்து போனவங்க கூட பல பேர். அந்த மாதிரி ஒரு நிஜ வாழ்க்கையை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான படம் இது. இந்த படம் சொல்ல வர முக்கியமான விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, குடும்பங்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி எவ்வளோ படிச்சிருந்தாலும் எவ்வளோ நல்லா சம்பாதிச்சாலும் ஒரு பொண்ணு கிடைக்காம, ஒரு பையன் கிடைக்காம, கல்யாணமே நடக்காமல் கஷ்டப்படுறவங்க எவ்வளோ பேர். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு அமைகிற ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கையை குடிச்சு நாசமாக்கி தானும் கெட்டு போய் தன் குடும்பத்தையும் அழிக்கிறதுனால என்ன பிரயோஜனங்கிற கேள்வியை தான் இந்த படம் முன்வைக்குது. இங்கே குடிக்கிறது சரியா தப்பாங்கிற டிபேட்டுக்கு படம் போகலை. ஆனால் நீ குடிக்காமல் இருந்தால் எப்படி நீ வாழ்வ, எவ்வளோ சந்தோஷமாக இருப்ப, அந்த குடியை விட்டு கொடுத்துட்டா உனக்கு அமையக்கூடிய வாழ்க்கை எவ்வளோ அமைதியாக இருக்கும், எவ்வளோ நிம்மதியாக இருக்குங்கிறதான் இந்த படம் உங்களுக்கு சொல்லும். இது குடிகாரங்க மட்டும்தான் பார்க்கணுமா, நான் குடிக்க மாட்டேன் இந்த படம் நான் பார்க்கலாமானாலும் இந்த படம் கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா நாளைக்கு நான் குடித்து நான் ஒரு குடிநோயாளி ஆயிடக்கூடாதுன்ற எண்ணத்தை உங்கள் மனசில் இந்த படம் கொண்டு வந்துச்சுன்னா அதுவே இந்த படத்தோட பெரிய சக்ஸஸ். படத்தோட டேரக்டர் தினகரன் சிவலிங்கம் ஒரு நல்ல விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த விஷயம் எல்லாருக்கும் ரீச் ஆயிருந்தாலே போதும், இது அந்த படத்தோட பெரிய சக்ஸஸ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் the critic Vijay மற்றும் என்னுடன் தோரா. பாய்.
பாய்.